ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்னைக்கு ஒரு வசனத்தை படித்து நம்ம தியானம் செய்வோம். நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது, அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நம்முடைய வாழ்க்கையில ஜீவனும் மரணமும் நாம் பேசுகிற வார்த்தைகளில் இருக்கிறது. ரைட். அடுத்த ஒரு வசனம், நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி நாலு பதினாறு இருபத்தி நாலு. இனிய சொற்கள் தேன் கூடு போல ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புக்கு ஔஷதமாகும். இப்போ நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் ஒரு மனுஷனுக்கு அவனுடைய ஆத்துமாவை பலப்படுத்தும், மதுரத்தை கொடுக்கும், மருந்துக்கு மருந்து போல இருக்கும். அப்போ ஒருத்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நம்ம நம்முடைய வார்த்தையினால உருவாக்கவும் முடியும், அதை இல்லாமல் ஆக்கவும் முடியும். அடுத்து பாருங்க, நீதிமொழிகள் பத்தாம் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். சொற்களின் மிகுதியால் பாவம் இல்லாமல் போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். அப்போ பேசிக்கிட்டேவும் இருக்கக்கூடாது, பேசாமையும் இருக்கக்கூடாது. அளவுக்கு அதிகமாக பேசும்போது வார்த்தைகளிலே பாவம் பிறக்கும் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்போ நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய முக்கிய கட்டத்தில் இருக்கும். நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம். ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமம். வா, சூப்பரான வசனம். அப்போ நம்ம நம்முடைய வார்த்தைகள் ரொம்ப மிக முக்கியமானவை, விலை உயர்ந்தவை. அது சரியான நேரத்தில் சரியான நபர்கிட்ட போகும்போது மிகப்பெரிய வாழ்க்கை மாற்றத்தை அந்த நபருக்கு கொடுக்கும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாயிலிருந்து நிறைய வார்த்தைகளை பேசினார். அது எல்லாமே மக்களுடைய வாழ்க்கையை உருவாக்கின ஒரு நிலைக்கு மேலே கொண்டு வந்தன. எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக பேசினாருங்க. சரி, அப்போ வார்த்தை தான் வாழ்க்கையை வடிவமைக்கிறது. நம்ம என்ன பேசுறோமோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையை உருவாக்குது. அதனால வார்த்தை மிக முக்கியமானது என்பதை நம்ம மனதில் வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ரைட். இந்த வார்த்தையே வாழ்க்கை அப்படின்ற தலைப்பிலிருந்து தானியேல் வாழ்க்கையிலிருந்து சில விஷயங்களை நம்ம படிக்கலாம். அவர் எப்படி வார்த்தையினால தான் இருந்த அந்த பகுதியை மக்களை எப்படி ஜெயித்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். தானியேல் அவருடைய வாழ்க்கை வார்த்தையின் மூலம் ஜெயித்தார். வார்த்தைகள் முக்கியமானவைகள், அவை மதிப்பு மிக்கவைகள். ரொம்ப முக்கியங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். வார்த்தையினால உருவாகி வளர்ந்தவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்கன்னா, வார்த்தையினால உடைஞ்சி உருகுலைஞ்சி ஒண்ணுமே இல்லாம போனவங்களும் இருக்கிறாங்க. ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது இருக்கு. சரி, இங்க தானியேலுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். தானியேல் ஒன்னு எட்டு, வேர்ட் ஆஃப் கன்விக்ஷன், உறுதியான வார்த்தை. அதாவது அந்த வார்த்தையில இருக்கக்கூடிய குறிக்கோளின் தகுதி ரொம்ப முக்கியமானது. பாருங்க, தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணி கொண்டான். வா, உறுதியான வார்த்தை. அந்த உறுதி, ராஜாவின் போஜனத்தினால் என்னை தீட்டுப்படுத்தி கொள்ள மாட்டேன் என்ற கூடிய அந்த வார்த்தையின் குறிக்கோள் எவ்வளோ பயங்கர பர்ஃபுல்லான ஒரு பெர்ஃபெக்ஷன், ஒரு தகுதி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ நம்முடைய வாழ்க்கையிலையும் அப்படி நம்முடைய வார்த்தையில உறுதி இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரொம்ப சிறப்பான வாழ்க்கையை அந்த உலகத்துல வாழ முடியும். அதாவது ஒப்பீனியன் வேற, கன்விக்ஷன் வேற. கருத்து இருக்கலாம், ஆனா நம்முடைய நம்பிக்கை என்ன என்பது மிக முக்கியமானது. தானியேல் நிச்சயத்து கொண்டவைகளில் உறுதியாக இருந்தார். நம்ம உறுதியா நிற்கும் போது ஆண்டவர் அவற்றை கனப்படுத்துவார். தானியேலும் அவருடைய நண்பர்களும் உறுதியாக இருந்தார்கள், அதனால் காக்கப்பட்டார்கள். கடவுள் அவர்களை கனப்படுத்தினார். அப்போ நம்ம வார்த்தையில உறுதியா இருக்கும்போது, அந்த வார்த்தையுடைய குறிக்கோள்ல, அந்த வார்த்தையின் தன்மையில நம்ம உறுதியா இருக்கும்போது நம்ம நிச்சயமா இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். இருதயத்தில் தீர்மானம் உறுதியாக இருந்தால் வார்த்தை தெளிவாக இருக்கும். வா, ஒரு அற்புதமான விஷயங்க. அப்போ நான் நினைக்கிறேன் நியூ இயர்ல நிறைய தீர்மானங்கள் எடுப்பீங்க. ஸோ நீங்க எடுக்கக்கூடிய தீர்மானங்கள்ல நீங்க வந்து உறுதியாக இருக்கணும், மிக முக்கியமானது. ஸோ நீங்க என்ன இருதயத்துல தீர்மானம் பண்றீங்களோ அது ரொம்ப உறுதியா இருக்கும். அதான் மிக முக்கியமான விஷயம். ரைட். சங்கீதம் பத்தொன்பது பதினாலு, என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரியமாயிருப்பதாக. அப்போ நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படியும் போது நம்முடைய வார்த்தை வந்து மிக தெளிவாக இருக்கும், மிக நேர்த்தியாக இருக்கும். அப்போ வார்த்தையில உறுதி இருந்து இந்த உலகத்தை ஜெயிப்போமாக. ரெண்டாவது, வார்த்தையில் நம்பிக்கை, வேர்ட் ஆஃப் கான்பிடென்ட். முதல்ல அந்த வார்த்தையின் குறிக்கோளில் அதனுடைய தகுதி. இரண்டாவது, வார்த்தையில் நம்பிக்கைன்னா அவருடைய திறன்களின் நம்பிக்கை. அவர் சொல்றார் தானியேல் ரெண்டு பதினாறுல, தானியேல் ராஜாவினிடத்தில் போய் சொப்பனத்தின் அர்த்தத்தையும் ராஜாவுக்கு காண்பிக்கும்படி தனக்கு தவணை கொடுக்க விண்ணப்பம் பண்ணினான். எப்படி அற்புதமா அந்த மெசேஜ் அவரு கன்வே பண்றாரு. ரொம்ப மிக முக்கியங்க, நம்ம அதை கத்துக்கணும். நம்ம ஒருத்தங்கிட்ட பேசும்போது நம்முடைய உறுதித்தன்மை எப்படி வெளிப்படுத்துறோம், எந்த அளவுக்கு உறுதியா இருக்கும், அந்த வார்த்தை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றது ரொம்ப மிக முக்கியமான ஒன்று.
மொத்தம் மூணு விதமான கான்ஃபிடென்ட் இருக்கு. செல்ஃப் கான்ஃபிடென்ட், என்னால முடியும், நான் தான் நான் தான் நான் தான் கட்டுனேன், நான் தான் உருவாக்கினேன், எந்து எந்து அப்படின்னு நிறைய சுயம். அடுத்து ஓவர் கான்ஃபிடென்ட், என்னால் எல்லாமே செய்ய முடியும், சிந்தனைக்கு மறைவானது. இது ரொம்ப ஆபத்தானது, நமக்கு நமக்கே தெரியாது, நம்ம ரொம்ப கண்மூடித்தனமா நம்புறது. அடுத்தது காட்ஸ் கான்ஃபிடென்ட், தேவன் மேல் வைக்கக்கூடிய நம்பிக்கை. நான் நினைக்கிறேன் தானியேல் ஐயா வந்து தேவன் மேல் வைத்த நம்பிக்கையினால ராஜா கிட்ட பேசியிருப்பார்னு நினைக்கிறேன். அப்போ நமக்கு வந்து நம்முடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட தேவன் மேல் வைக்கக்கூடிய கான்ஃபிடென்ட் வந்து நம்மளை இந்த உலகத்துல மிக பயங்கரமாக ஜெயிக்க வைக்கும். உங்க யாவருக்கும் இந்த தேவன் மேல் உள்ள நம்பிக்கையிலிருந்து நீங்கள் இந்த உலகத்தை வாழும்படி கேட்டுக்கொள்கிறேன். பழைய ஏற்பாட்டில் உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன் அப்படின்னு தாவீது சொல்றாப்ல. புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் என்னால் செய்ய முடியும். அப்ப தானியேலும் இங்க ஆண்டவர் மேல வைத்திருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில அந்த சொப்பனத்துக்கான அர்த்தத்தை எல்லாம் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஆஹ் ஆண்டவர் மேலேயும் நம்பிக்கை வச்சாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய முயற்சியை செஞ்சு அதுக்கான விஷயத்த சொன்னார். Okay, sir, right. மூன்றாவது வேர்ட் ஆஃப் கம்பேஷன், வார்த்தையில் இரக்கம். வா, வார்த்தையில் உறுதி, வார்த்தையில் நம்பிக்கை, வார்த்தையில் இரக்கம். பாப்போம் தானியேல் நாலு பத்தொன்பது. அப்போது பெல்ஷாத்சார் என்னும் பெயருள்ள தானியேல் ஒரு நாழிகை மட்டும் திகைத்து சிந்தித்து கலங்கினான். ராஜா அவனை நோக்கி, பெல்ஷாத்சாரே, சொப்பனமும் அதன் அர்த்தமும் உன்னை கலங்க பண்ண வேண்டியதில்லை என்றான். ஓ, நிதானமா, எவ்வளோ பொறுமையா, எவ்வளோ அக்கறையா அவரு ராஜாவுக்காக ராஜா சமூகத்தில் நின்று பேசுறாரு. வேற ஊர் தான், வேற நாடு தான், வேற நம்பிக்கைகள், வேற கலாச்சாரங்கள், ஆனாலும் அடுத்தவரை தன் குடும்பம் போல நேசிப்பது, ஒரு பார்வையில அன்புள்ள அக்கறை, இது நமக்கு கண்டிப்பா வேணுங்க. நம்ம பார்க்குற பார்வையிலே ஒரு அன்பு வெளிப்படும், ஒரு பரிசுத்த பார்வை, ஒரு இரக்கத்தின் பார்வை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழும்போது கூட அவருடைய பார்வையே நிறைய மக்களை மாற்றியது. ஸோ நம்முடைய பார்வை எப்படி இருக்கு? அடுத்தவங்களையும் நம்முடைய குடும்பம் போல, நமக்கு வந்த ஒரு பிரச்சனை போல பார்க்குறோமா? இல்ல, ரொம்ப முக்கியமானது. தானியேல் எதையும் உள்நோக்கத்தோடு செய்யவில்லை, முழு மனதோடு அன்பு கூர்ந்தார். ரொம்ப முக்கியமான விஷயம், அற்புதமான விஷயம். ஸோ நம்ம வார்த்தையில ரொம்ப இரக்கமா இருந்தோம்னா, ஏற்கனவே நம்ம படித்த வசனத்தின் போல, அது தேன் கூடு போல மதுரமாக இருக்கும்.
ராஜாக்கு மிகப்பெரிய பிரச்சனை, மிகப்பெரிய நெருக்கடி. ஆனா கூட அந்த நேரத்துல எங்களெல்லாம் அடிமையாக்குறல, எங்களெல்லாம் வந்து உன்னை வணங்க சொன்னல, அப்படிலாம் எதுவுமே சொல்லாம ரொம்ப அக்கறையா அவர் மேல அந்த விஷயத்தை, அந்த சொப்பனத்தெல்லாம் பொறுமையா அவருக்கு விளக்குறாரு. ஸோ நம்ம வார்த்தையில இரக்கமா இருந்தா நம்ம பயங்கரமா ஜெயிப்போங்க. ஸோ இன்னைக்கு இதுதான் ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. நம்ம பொதுவாக சமாதானமா இருக்கும்போது நல்லா பேசுறோம். ஆனா ஒரு பிரச்சனைன்னு வந்தா நம்முடைய வாயின் வார்த்தைகள் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கு. அதுல இரக்கத்தை பார்க்கவே முடியல. சரி, நான்காவது, வார்த்தையில் சரியாக இருத்தல். மாத்தி மாத்தி பேசாம கரெக்டா, வேர்ட் ஆஃப் மாத்தி பேசாம கரெக்டா இருக்கிறது. அப்பொழுது தானியேல் ராஜா சமூகத்தில் பிரதியுத்தரமாக, உம்முடைய வெகுமானங்கள் உம்மிடத்திலே இருக்கட்டும், உம்முடைய பரிசுகளை வேறொருவனுக்கு கொடும். இந்த எழு இந்த எழுத்தை நான் ராஜாவுக்கு வாசித்து இதன் அர்த்தத்தை தெரிவிப்பேன். ஏன்னா அற்புதமா கரெக்டா வார்த்தை மாறாம கரெக்டா உரையாடி முடிக்கிறார் பாரு. இந்த அர்த்தத்தெல்லாம் சொன்னா, சொப்பனத்துடைய அர்த்தத்தெல்லாம் சொன்னா உனக்கு பரிசு கொடுக்குறேன்னு ராஜா சொல்றாப்புல. பொதுவா ஒரு மக்கள் பரிசு கொடுக்கும்போது நம்ம எல்லாருமே வாங்க ட்ரை பண்ணுவோம், வாங்கணும்னுவோம், அவங்கள பத்தி நல்லா பேசுவோம், பாராட்டு வார்த்தைகள் பேசுவோம். ஆனா ரா இவர் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்காப்புல தானியேலு. உம்முடைய வா உம்முடைய பரிசுலாம் எனக்கு வேணாம், இருக்கட்டும், ஆனா நான் அர்த்தத்தை சொல்றேன். எவ்வளோ கரெக்டா வார்த்தை மாறாம மிக சரியா பேசியிருக்காருங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல நம்மளும் மற்றவங்கள்ட்ட பேசும்போது நம்முடைய வார்த்தை மாறாம தாழ்மையோட சரியா இருந்தா நம்ம இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்போ அந்த ராஜா வந்து பரிசு கொடுக்குறாரு, தானியேல் வாங்கல. காரணம், அது ஒரு அசுத்தமான இடம், இச்சைகள் நிறைந்த இடம். இந்த சூழ்நிலை தானியேல் என்ன சொல்றாருன்னு பாருங்க, ரொம்ப முக்கியமானது. நம்முடைய வார்த்தையில மிகப்பெரிய வல்லம் இருக்குங்க. அது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. அது உருவாக்கலாம், உருகுலைக்கலாம், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதனால ரொம்ப கவனமா ரொம்ப நேர்த்தியா நம்ம பேச வேண்டியது இருக்கு. ஆரம்பத்துல தானியேல் பார்க்கும்போது இந்த போஜனம் எங்களுக்கு வேணாம், இது எங்களை தீட்டுப்படுத்தும்னு உறுதியா இருந்தாரு. அப்போ ராஜாவின் போஜனமே என்னை தீட்டுப்படுத்தும் என்றால் ராஜா கொடுக்கிற கிஃப்ட் எப்படிப்பட்டது அப்படின்னு யோசிக்கிறேன். நம்ம கூட வாழ்க்கையில நிறைய மக்கள் பரிசு கொடுக்குறாங்க. அதெல்லாம் யோசிச்சு பார்த்து உணர்த்தப்பட்டு வாங்கிட்டா ரொம்ப நலமானதாக இருக்கும். ரைட். இங்க தானியேல் வந்து கரெக்ட் பண்றாரு, கரெக்ஷன் பண்றாரு.
அவரை உயர்த்துவதற்காக அல்ல, அந்த சரி செய்யப்பட வேண்டிய நபர் உயர்த்தப்படுவதற்காக. இன்னைக்கு பொதுவா எப்படி கரெக்ட் பண்றாங்க அப்படின்னா, ஒரு தப்பு நடந்தா நேரடியா பேசுறது இல்லை, எல்லாருக்கும் முன்னாடியும் பேசுறது, சபையில பேசுறது, குத்தி காட்டி பேசுறது, இதெல்லாம் எதை வெளிப்படுத்துகிறது அப்படின்னா, கரெக்ஷன் பண்ற நான் தான் பெரிய நபர் அப்படின்றத வெளிப்படுத்துதே ஒழிய, சரி செய்யப்பட்ட நபர் உயர வேண்டும் என்ற பார்வையும் சிந்தனையும் மிக குறைவாகவே இருக்கிறது. ஸோ இந்த தானியேலுடைய பார்வை நமக்கும் வந்தா ரொம்ப நல்லமா இருக்கும். நம்ம நிறைய பேரை கரெக்ட் பண்றோம். நம்ம கரெக்ட் பண்றதுனால நம்ம ரொம்ப பெரிய நபரா காண்பிக்காம, யாரை நாம் திருத்தம் செய்கிறோமோ அவருடைய வாழ்க்கையை உயர்த்த வேண்டும் என்பதற்காக நம்ம அந்த கரெக்ஷன் பண்ணோம் அப்படின்னா அவங்க வாழ்க்கையும் மாறும், நம்மளும் சந்தோஷமா இருக்கலாம், தேவனுடைய ராஜ்யம் பெருகும். இல்ல, ரொம்ப மிக முக்கியமான விஷயம். ஸோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட இந்த உலகத்துல வாழும்போது சொல்ல வேண்டிய விஷயத்த நேரடியா யாருக்கு தேவையோ அவங்களுக்கு சொன்னாருங்க. மனம் திரும்புங்கள் அப்படின்னு சொன்னார். நீ மனுஷனுக்கேற்றவைகளை சிந்திக்காமல், தேவனுக்கேற்றவைகளை சிந்திக்காமல் மனுஷனுக்கேற்றவைகளை சிந்திக்கிறாய் அப்படின்னு சொன்னார். அப்போ நம்ம என்ன கரெக்ட் பண்ண விரும்புகிறோமோ அதை நேரடியா சொல்லுவோம். நம்மளை உயர்த்தாம யாரை உயர்த்தணும், யாரை கரெக்ட் பண்ணி உயர்த்தணும்னு நினைக்கிறோமோ அவங்கள உயர்த்தினா நம்ம வெற்றி பெறுவோம். இல்லை? சரி, அப்போ நம்முடைய வார்த்தையில ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது மிக முக்கியமான விஷயம். ஐந்தாவது, வார்த்தையின் உறுதித்தன்மை. வார்த்தையை உறுதிப்படுத்துறாரு, கன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அடுத்தது தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கணும்னா, அப்பொழுது தானியேல், ராஜாவே நீர் என்றும் வாழ்க, சிங்காசனங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை. வா, என்ன அற்புதமான வார்த்தைங்க. அந்த சிலையை வணங்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் போட்டாங்க. தானியேல் வணங்க மாட்டார்னு புகார் சொன்னாங்க, சிங்க கபில போட்டாங்க. ஆனாலும் அந்த வார்த்தையை கரெக்டா நடந்துக்கிட்டாருங்க. அந்த வார்த்தையை உறுதிப்படுத்துறாரு மறுபடியும் ராஜாவுக்கு. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பினார். கன்ஃபர்மேஷன். நான் ஆராதிக்கிற தேவன் ஜீவிக்கிறார், அவர் என்றும் மாறாதவர், அவர் என்னை விடுவித்தார் அப்படின்னு கன்ஃபர்ப்படுத்துறார். அதுக்கப்புறம் ராஜாவையும் சொல்றாரு, ராஜாவாகிய உமக்கு நான் நீதி கேடு செய்ததில்லை. என்ன அற்புதமான! அப்போ தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் அவர் கொடுக்கிறாரு, மனிதனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் அவர் கொடுக்கிறார். இன்னைக்கு பொதுவா மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா, தேவனுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கரெக்டா கொடுக்குறாங்க, சில நேரங்களில் கொடுக்காமையும் போகிறாங்க. ஆனா மனிதனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த அவனுக்கான அந்த சுயமரியாதையை மக்கள் கொடுப்பதில்லை. ஸோ அப்போ தானியேல் எதிரிகளை பற்றி குறை சொல்லவில்லை, யாரை பத்தி எந்த குறையுமே சொல்லலை. அப்போ நமக்கு விரோதமா மக்கள் பேசும்போது நம்ம அமைதியா இருக்கணும், ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த வசனத்தை படிக்கும் போது நானுமே உணர்த்தப்பட்ட நிறைய மக்கள் குறைகள் குற்றங்கள் சொல்லும்போது அமைதியாக இருக்கணும் அப்படின்னு உணர்த்தப்பட்ட. உண்மையாகவே அது ரொம்ப முக்கியமான விஷயம். மற்ற மக்கள் நம்மளை பற்றி தவறாக பேசும்போது நாம் அமைதியாக இருக்க வேண்டியது மிக முக்கியமான விஷயம். வார்த்தைகள் என்னை மேன்மைப்படுத்தாதபடி தேவனை மேன்மைப்படுத்த வேண்டும். தானியேல் அவரை மேன்மைப்படுத்தாதபடி தேவனை மேன்மைப்படுத்தினார். ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ நம்ம இந்த உலகத்தை ரொம்ப எளிமையா ஜெயிக்கலாம். வார்த்தையில் உறுதியா இருக்கணும், வார்த்தையில நம்பிக்கை இருக்கணும், வார்த்தையில இரக்கம் இருக்கணும், வார்த்தை சரியா இருக்கணும், வார்த்தையில உறுதிப்படுத்தணும். இப்படி இருந்தா நம்ம இந்த உலகத்தை, இந்த வாழ்க்கையை ஜெயிக்கலாம். ஸோ வருஷத்தினுடைய கடைசியில் இருக்கும். வரும் காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரும் காலங்கள் நம்முடைய வார்த்தையில உறுதி இருக்கட்டும். நம்ம இருதயத்தில் என்ன தீர்மானம் பண்ணமோ அது உறுதி குறையாம, நம்பிக்கை குறையாம, இரக்கம் குறையாம, சரியா இருந்து வார்த்தையை உறுதிப்படுத்தினா நம்ம இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். இப்படி வார்த்தையில் உறுதியாக இருப்பதற்கும், வார்த்தையில் நம்பிக்கையாய் இருப்பதற்கும், வார்த்தையில் இரக்கமுள்ளவராய் இருப்பதற்கும், வார்த்தையில் சரியாக இருப்பதற்கும், வார்த்தையை உறுதிப்படுத்துவதற்கும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. Thank you. God bless you. மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you.